Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, இந்த மழைக்கு குழந்தைகளுக்கு இது மாதிரி நீங்கள் மசாலா ப்ரெட்டு நல்லா சூடாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு கட்டாயம் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாலு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா ஒரு மூணு விசில் விட்டு வேக விட்டு நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு கரண்டியால் மசிச்சுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், சோம்பெல்லாம் போட்டு நம்ம பொரியவும் ஒரு நாலு சின் சின்ன சின்னதாக வெள்ளைப்பூடு, இஞ்சி ஒரு துண்டு எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் செவக்கவும் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கலாம். அதுவுமே ஒரு கண்ணாடி பதத்து வரைக்கும் நம்ம வதக்கினா போதும். இப்போ ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போத்தான் பிள்ளைங்க சாப்பிடும்போது காரமாக இருக்காது. நீங்கள் தேவைன்னா போடுங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு ஒரு தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் கரம் மசாலா அதையும் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த எண்ணெயில் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குருவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இந்த மசாலா வந்து வேகணும், அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ தனியாக ஒரு கப்பில் ஒரு அரை ஸ்பூனுக்கு கடலை மாவு சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும். நீங்கள் கடலை மாவு சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை தேவையில்லாட்டி விட்டுருங்க. கடலை மாவு சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுப்போம். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் வத்திருச்சு. கொத்தமல்லி தழை அதையும் நம்ம சேர்த்து ஒரு கிளறு கிளறி வச்சுருவோம். இப்போ நான் நாலு ப்ரெட் எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு தோசை சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நெய் இல்லாட்டி எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த ப்ரெட்டை எடுத்து நல்லா டோஸ்ட் பண்ணிக்கிடுவோம். கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கிறோம், இல்லாட்டி ஓரங்கள்லாம் கருகி போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணிக்கிடுவோம்.
இந்த மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு இந்த மழை நேரம் செஞ்சு கொடுங்க, சும்மா செம்மையாக இருக்கும். அது இப்போ எல்லாம் ஸ்கூல் லீவு, குழந்தைகளுக்கு நீங்கள் தினம் ஒன்று ஒன்றா வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுங்க. ஏன்னா ஸ்கூல் டயத்துலலாம் அவங்க பாவம் அறக்க பறக்க ஓடி போய் ஸ்கூலுக்கு போயிட்டு சரியாக சாப்பிடாம இருப்பாங்க. குழந்தைகளுக்கு பிடிச்சதை இந்த லீவில் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்குது. இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டுக்குருவோம். இல்லாட்டி ஒரு பக்கமே விட்டோம்னா ரொம்ப கொஞ்சம் தீஞ்சது மாதிரி ஆயிரும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கொஞ்சம் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம வச்சாச்சு. இது மேலே தாங்க நம்ம அந்த மசாலாவை தடவணும். பாருங்கள், இப்போ அந்த நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை எடுத்து நல்லா அப்ளை பண்ணிக்கிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும் அட்டகாசமாக. இந்த கிறிஸ்பியான ப்ரெட்டோட இந்த மசாலாவும் சேர்த்து சாப்பிடும்போது குழந்தைகளுக்கு ரொம்ப ஹாப்பி ஆவாங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக நாலு ப்ரெட்லேயுமே நான் மசாலா தடவியிருக்கேன். நல்லா காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்கும். அவ்வளோதாங்க நம்மளோட பிரட் மசாலா சும்மா சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.